சில பொருளாதார ஆய்வாளர்களுடைய கூற்றுப்படி தங்க விலை குறுகிய காலத்துக்கு குறையலாம், ஆனால் நீண்ட காலத்துக்கு மீண்டும் உயர்ந்து ஒரு புதிய உச்சத்தை அடையும்னு சொல்கிறாங்க. இதனால அதாவது ச வெறும் கூடிய சீக்கிரமே தங்கத்தோட விலை உயர்ந்து மீண்டும் பழையபடி புதிய உச்சத்தை அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த காலங்களில் அப்படி தான் நடந்தது. சில வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி தான் புதிய உச்சத்தை வந்து தங்கம் தொட்டுச்சு. அது மீண்டும் அப்படி குறைஞ்சி உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி எட்டில் இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது இப்போ நடக்கும் சில வித்தியாசங்களும் அப்படியே ஒத்து போகுது அப்படின்னு பொருளாதார நிபுணர்களாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு நிதி நெருக்கடியான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி எட்டை பொறுத்த வரைக்கும் நிதி நெருக்கடி தான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது பணவீக்கம், அரசியல் பதட்டம், மத்திய வங்கிகளுடைய கொள்கை மாற்றங்கள்னு பல காரணிகள் இருக்குது. முடிவாக இப்போ வந்து தங்கத்தோட விலை சராமரியாக சரியும்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கொஞ்சம் டக்குன்னு இறங்கிட்டு டக்குன்னு ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் சராசரியாக இருக்கும். அதை உயர்ந்துக்கிட்டே போகாது, கொஞ்சம் குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நேற்றெல்லாமே வந்து தங்கத்தோட விலை அதிகரித்து காணப்பட்டதுனால இந்த இந்த விஷயம் இப்போதைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்குது. ஆனால் தங்கம் வந்து நீண்ட காலத்துக்கு ஒரு நல்ல முதலீடு அப்படிங்கிற விஷயங்கள் தான் காலங்காலமாக, அது அந்த பங்குச்சந்தை முதலீடுகள்லாம் வந்த பிறகு அதிக பேர் முன் வைக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான முதலீடு அப்படிங்கிற விஷயம் தங்கமாக இன்றைக்கி மாறி போயிருக்கு. இந்த விஷயம் பற்றி உங்களுடைய கருத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.